பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேதிவினையினுடைய வகைகள் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து நம்ம ஏற்கனவே கூடுகை வினை, சிதைவு வினை பற்றி ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை, இரட்டை இடப்பெயர்ச்சி வினை, அந்த வினையை பற்றி படிச்சுட்டு அது எப்படி செயல்படுதுன்னு நம்ம செயல்பாடுகள் மூலியமாக செய்து பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை அப்படின்னு எழுதி வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜிங்க்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினைபுரியும் பொழுது இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் இருக்கின்ற குளோரைடு இடப்பெயர்ச்சி அடைந்து ஜிங்கோடு சேர்ந்து ஜிங்க் குளோரைடாகவும் ஹைட்ரஜன் தனியாக ஹைட்ரஜன் வாயுவாக வெளியேற்றப்படுகிறது அப்படின்னு இந்த சமன்பாடு. இந்த சமன்பாட்டை நம்ம செய்தும் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் இந்த இடத்துல வச்சுருக்கிறேன். இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிங்க் அப்படின்னு பேர். ஜிங்க் மெட்டல்ஸ், அதாவது ஜிங்க் உலோகம். அந்த பீசஸ் இங்கே வச்சுருக்கிறேன். இந்த ஜிங்கோட பீசஸ் என்ன பண்ணுறேன், ஒரு சில பீஸை வந்து ஒரு சின்ன ஒரு சோதனை குழாயில் எடுத்துக்கிட்டு இப்படி ஒரு சின்ன சின்ன பீசஸ் எல்லாம் இந்த சோதனை குழாயில் போட்டுக்கினேன். டெஸ்ட் டியூப் சின்னதாக இருக்குது, நான் சின்ன பீஸாக போட்டு வச்சேன். இந்த மாதிரி டெஸ்ட் ஒரு டெஸ்ட் டியூப்பில் போட்டுக்கினேன். டெஸ்ட் டியூப் ஹோல்டர் இடுக்கில் வந்து கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிச்சி வச்சுக்கிறேன். இதோடு கூட என்ன பண்ணேன்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சேர்க்க போகிறேன். ஓப்பன் பண்ணேன். ஆமாம், இது ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இந்த ரெண்டு அமிலத்தையும் பட்டி பட்டி கீச்சு வச்சுக்கலாம், எடுத்து வச்சு இந்த ரெண்டையும் இப்படி சேர்க்குறேன். இங்கே என்ன நடக்குது பாரு, ரெண்டு தான் ரியாக்ட் பண்ண போகுது. பொங்குதா? வாயு வெளியே வருதா? இப்போ பாரு எவ்வளோ வாயு வெளியே போகுது. இந்த வாயு தான் ஹைட்ரஜன் வாயு. இந்த ஹைட்ரஜன் வாயுன்னு வெரிஃபை பண்ணுறதுக்காக பாரு, பாப் பண்ணுற சவுண்ட் வந்துச்சா? இப்போ இதோட வாயு பகுதி என்ன ஆகுது? எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த பேப்பர் இப்படி வைக்கும் பொழுது பேப்பர் நல்லா எரியுது பார்த்தியா? இதை சப்போஸ் அணைச்சிட்டு கூட திரும்ப கூட இந்த பகுதியில் வச்சு பார்க்குறேன், எரியுதா? ஸோ இந்த வாயு பகுதி ஃபுல்லாக என்ன ஆகுனாக்கா எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அப்போ ஹைட்ரஜன் வந்து ஒரு எரிபொருளாக கூட நம்மளால் பயன்படுத்த முடியும் அப்படின்றது ஒரு சோதனை. அதோடு மட்டுமல்லாமல் இந்த சோதனை கீழே தொட்டு பாரு, எப்படி இருக்குது? சூடாக இருக்குது இல்லையா? அப்போ ஒரு வேதிவினை நடைபெறும் பொழுது வெப்ப ஆற்றல் வெளியிடப்பட்டால் அந்த வினைக்கு பேர் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? அப்போ வெப்ப உமிழ்வினைக்கு இதை எடுத்துக்காட்டாக சொல்லலாம். ஹைட்ரஜன் ஒரு வாயு எரிவாயுவாக சொல்கிறதுக்கும் சொல்லலாம். ஒற்றை இடப்பெயர்ச்சி வினைக்கு நம்ம எடுத்துக்காட்டாக இதை நம்ம படிச்சிருக்கிறோம். சரியா? இது ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டு. அதுக்கடுத்து வரலாம். அதுலேயே ஒற்றை இடப்பெயர்ச்சி வினையிலே ஃபெர்ரஸ், அதாவது இரும்பு ஃபெர்ரஸ் காப்பர் சல்பேட்டுடன் வினைபுரிந்து ஃபெர்ரஸ் சல்பேட்டையும் காப்பரையும் கொடுக்கிறது அப்படின்னு சமன்பாடு வச்சிருக்கிறோம் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு இரும்பு துருபிடித்த ஒரு இரும்பு எப்படி இருக்கு? துருபிடிச்ச இருக்கு இல்லையா நல்லா? இந்த துருபிடித்த இரும்பு ஆணியை இந்த இடுக்கில் வச்சு நல்லா டைட்டாக பிடிச்சி வச்சுக்கிறேன்.
அப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டு எப்படி நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு சின்ன பீக்கர் எடுத்து அந்த பீக்கரில் கொஞ்சமாக தண்ணி, போதுமான அளவுக்கு தண்ணியை ஊற்றி வச்சுக்கிட்டு இதில் என்ன பண்ண போகிறேன்னாக்கா காப்பர் சல்பேட் உப்பு சேர்க்க போகிறேன். இதுதான் வந்து காப்பர் சல்பேட் உப்பு, மயில் துத்தன்னு சொல்லக்கூடிய காப்பர் சல்பேட் உப்பு. இதை வந்து இந்த பீக்கரில் வச்சுருக்க தண்ணியோடு இந்த காப்பர் சல்பேட் உப்பையும் சேர்த்துட்றேன். இது என்ன நிறத்தில் இருக்குது இப்போது? நீல நிறத்தில் இருக்குது இல்லையா? இது ரெண்டு இப்போ வந்து இந்த துருபிடித்த இரும்பு ஆணி இதை நல்லா கரைக்கணும். இந்த கரைசலை உருவாக்கணும். கண்ணாடி குச்சி வச்சுக்கிட்டு நல்லா கரைக்கணும். அது கண்ணாடி குச்சி எடுத்துக்கிட்டு இதை நல்லா இப்படி கலக்கி கரைசலை உருவாக்கி வச்சிருக்கு. என்ன கரைசல் இது பேர்? இது காப்பர் சல்பேட் கரைசல். என்ன கலரில் இருக்குது இது? இப்போ என்னன்னா இந்த துருபிடிச்ச ஆணி இந்த காப்பர் சல்பேட் கரைசலில் இப்படி மூழ்கி இருக்கிற மாதிரி வச்சிடணும். இப்போ மூழ்கி இருக்கா? இது வந்து ஸ்லோ ப்ராசஸ், கொஞ்சம் லேட் ஆகும். அப்படி லேட் ஆன உடனே இந்த இரும்பு வந்து காப்பர் சல்பேட்டோட ரியாக்ட் பண்ணும் பொழுது ஃபெர்ரஸ் சல்பேட்டையும் காப்பரையும் கொடுக்குன்னு சொல்லுவீங்க இல்லையா? இது என்ன நிறப்பு, நீல நிறத்தில் இருக்கு இல்லையா? நம்ம இன்னும் ஒரு half an hour one hour கழிச்சு அதை பார்த்தோம்னாக்கா அது நிறம் மாறி காப்பர் தனியாக அந்த இரும்பில் ஒட்டிகிட்டு இருக்கும். காப்பர் சல்பேட் வந்து இரும்பில் ஒட்டிக்கும். ஃபெர்ரஸ் சல்பேட் அந்த நிறம் எப்படி இருக்குன்னாக்கா இந்த நிறத்துக்கு வந்துடும். இது வந்து ஃபெர்ரஸ் சல்பேட் இந்த நிறத்தில் வரும். இதுக்கு பேர் என்னென்னு பேர்? Ferrous sulphate. இது ஃபெர்ரஸ் சல்பேட் உப்பு. இந்த நிறத்துக்கு இந்த தண்ணி மாறும். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன வினைக்கு எடுத்துக்காட்டு? ஒற்றை இடப்பெயர்ச்சி வினைக்கு எடுத்துக்காட்டு. சரியா? ஓகே.